அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போற பொருள் என்னவென்றால், தொன்ம திறனாய்வை ஒரு வகைப்பாட்டுக்குள் கொண்டு வந்த Northrop Frye அப்படின்னுடைய அவருடைய கோட்பாடுகளை பேச இருக்கிறோம். அவர் எப்படி இந்த தொன்ம திறனாய்வை வகைப்படுத்துகிறார் என்றால், இந்த தொன்ம திறனாய்வுங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, தொன்ம திறனாய்வு அல்லது தொன்மவியல் அப்படிங்கிற அந்த சொற்பதத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அது மற்ற திறனாய்வோடு சேர்ந்து இயங்கக்கூடியது. இது எந்த திறனாய்வும் புறக்கணிச்சுட்டு நான் தனியான ஆள் அப்படின்னு சொல்றது அல்ல இந்த திறனாய்வு. இந்த திறனாய்வு உளவியலோடு சேர்ந்து இயங்கும், சமூகவியலோடு சேர்ந்து இயங்கும், ஒப்பியலோடு சேர்ந்து இயங்கும், அமைப்பியலோடு சேர்ந்து இயங்கும், மானுடவியலோடு, நாட்டுப்புறவியலோடு, இன்ன பிற எல்லா கூறுகளோடும் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு துறை, ஒரு திறனாய்வு தான் வந்து தொன்ம திறனாய்வு. இந்த தொன்ம திறனாய்வு வந்து நம்ம வந்து அதை தனியான ஒரு வகைப்பாட்டுக்குள்ள கொடுக்காம அவங்க கருத்துக்களா சொல்லிட்டு இருந்தாங்க. Northrop Frye தான் அதுக்கு ஒரு முழுமையான ஒரு வடிவத்தை இலக்கியத்தில் தொல்படிவங்கள் தன்னுடைய நூல் வழியாக அதை நமக்கு கொடுக்குறாரு. இப்போ அதை எப்படி பிரிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு நம்ம சூழ்நிலையில வச்சு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். அது ரொம்ப முக்கியமானது. தொன்மங்கிறதுக்கான விளக்கங்கள் முந்தைய காணொலி நிறைய பார்த்துட்டோம். இப்போ நேரடியாக நம்ம அந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். ஒரு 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 நாள் அவரை பொறுத்த வரைக்கும் தொல்படிமங்கிற உளவியல் திறனாய்வு இருக்குல்ல, அதை கூட்டு நனவெளி மனம் இங்கு அதோட நேரடி தொடர்பு கொண்டாலும் தொன்ம திறனாய்வை பிரிக்கிறார். அது அதை நான் ஏற்கனவே போன காணொலியில் சொல்லியிருக்கேன். அந்த தொன்ம திறனாய்வு என்னன்னா, தொன்ம திறனாய்வுங்கிறது தொன்மத்துல பயன்படுத்துகிற வார்த்தை, தொல்படிமங்கிறது சைக்காலஜியில பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த தொன்ம திறனாய்வு நான்கு நான்கு கட்டங்களா பிரிக்கிறார். ஒரு பார்க்கிறார், இந்த சமூகத்தை அவர் பார்க்கிறார். சமூகத்தை பார்க்கும்போது அவருக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, ஒரு நாள் பொழுதை பார்க்கிறார். காலை, மதியம், மாலை, இரவு. ஒரு நாள் பொழுது தோன்றுகிறது, வளர்கிறது, மறைகிறது, மடிகிறது அப்படின்னு பார்க்கிறார். ஒரு ஆண்டு பொழுதை பார்க்கிறார். ஒரு ஆண்டு பொழுதுல காலங்கள் மாறி மாறி வருது. முக்கியமா 4 காலங்கள்: வசந்த காலம், கோடைக்காலம், இலையுதிர் காலம், குளிர்காலம். இதெல்லாம் வந்து வசந்த காலத்துல தோன்றுகிறது, கோடை காலத்துல வளர்கிறது, இலையுதிர் காலத்துல மறைகிறது, குளிர்காலத்துல அது இல்லாமல் போகிறது அப்படிங்கிற மாதிரி அது அது ஒரு ஒரு தொடர்ச்சியை நம்ம பார்க்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனுடைய பிறப்பு, மனிதன் தோன்றுகிறான், வளர்கிறான், முதுமையடைகிறான், இறக்கிறான் இப்படின்னு பார்க்கிறாரு. அதே மாதிரி இலக்கியத்தை அவர் பார்க்கிறாரு. இன்பியல் இலக்கியம், துன்பவியல் இலக்கியம், புனைவியல் இலக்கியம், அங்கத இலக்கியம் அப்படின்னு 4 வகை இலக்கியங்கள் இருக்கிறத பார்க்கிறார். இப்ப இவர் எல்லாமே ஒரு சுழற்சி போல இருக்குது பாருங்களேன் அப்படின்னு சொல்லி வராரு. ரொம்ப முக்கியமான இது ஒரு பிரிவினை. ஒரு நாளின் இயங்கும் முறையும், ஒரு ஆண்டின் இயங்கும் முறையும், ஒரு மனிதனின் இயங்கும் முறையும், இலக்கியத்தின் அமைப்பும் ஒன்றாக பொருந்தி போகின்றன அப்படிங்கிறார்.
இந்த இணைப்பு தான் வந்து தொன்மத்திறனாய்வுடைய பேஸ். இப்போ நம்ம ஒரு தொன்ம திறனாய்வு எடுத்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணும், தொன்மத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது நம்ம இந்த 4 கட்டங்களாக அதை நாம் இந்த 4 கட்டங்களை அதுக்குள்ளே எப்படி செயல்படுதுங்கிறத நம்ம பார்க்கணும். அதுதான் நம்ம தொன்ம திறனாய்வுடைய வேலை. சரி, நம்ம இப்போ உதாரணத்துக்கு முதல்ல இதுல என்னென்ன கேரக்டர்ஸ் வருவாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கறேன். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும், என்னுடைய வகைப்பாடுகள் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடியதுதான். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ அடுத்த கட்ட ஸ்டேஜா இப்போ ஒரு நாள் பிறக்கிறது. இந்த நாள் பிறப்பை எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா ஆண்டினுடைய வசந்த காலத்தோட ஒப்பிடுறாங்க. ஆண்டின் வசந்த காலம் பிறக்கிறது, ஒரு மனிதனும் பிறக்கிறான். அப்ப இலக்கியத்துல பாத்தீங்கன்னா புனைவு இலக்கியம் பிறக்கிறது. புனைவு இலக்கியங்கிறத புதுசா உற்பத்தி பண்றது, இந்த உலகத்துல இல்லை யதார்த்தத்துக்கு மாறாக இது பண்றது தான் புனைவு, கற்பனை இலக்கியம். இந்த கற்பனை இலக்கியம் எப்படி நமக்கு தோன்றுதுன்னா எல்லா இலக்கியங்களுடைய தோற்றுவாயும் கற்பனை இலக்கியத்தை தான் இருக்கு. எப்படின்னா புகழ் மாலைகள், வீரத்தலைவன் தாயை பற்றிய, வீரத்தலைவனை பற்றிய விதந்து ஓதுகிற புகழ் மாலை. நம்ம சங்க இலக்கியத்துல புறநானூறு பாடல் எடுத்துக்கலாம். தலைவனை பற்றி அப்படி புகழ்ந்திருப்பாங்க, அரசனை பற்றி. சரி, அப்ப இது அங்க சங்க இலக்கியம் தான் நமக்கு இலக்கியத்தினுடைய தொடர்ச்சி. அப்ப பாருங்க, புகழ் மாலைகள்ல தான் தொடங்குது. புனைவியல் இலக்கியம் தான் இலக்கியத்தினுடைய பிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அதுல யாரெல்லாம் பாத்திரங்களா இருப்பாங்கன்னா வீர தலைவனுடைய தாய் தந்தை தான் பாத்திரங்களா இருப்பாங்க. அவங்க முன்னோர்கள், அவங்க முன்னோர்களை பத்தி இருப்பான், இந்த அரசு இந்த முன்னோருடைய பரம்பரைன்னு சொல்றாங்கல்ல அப்படி. அப்ப இதுல முக்கியமா வரக்கூடிய என்னென்ன விஷயங்கள் கான்செப்ட்ல பேசப்படும்னா அதை நீங்க உங்க புத்தகத்திலையும் பார்க்கலாம். அதுல இருந்தாலும் சொல்றேன். புதுப்பித்தல், மீட்டுயிர்த்தல், இருள், பனி, சாவு, தோல்வி, இதை பற்றிய விஷயங்கள் அதுல பேசப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மதியம், அதாவது செழிப்பு வளர்ந்தது மதியம், மனிதனும் அதே மாதிரி வளர்ச்சி அடைகிறான். காலங்கள்ல வந்து கோடைக்காலம். இப்ப இதுக்கான இலக்கியம் என்னன்னு பாத்தீங்கன்னா இலக்கியல் வந்து இன்பியல் இலக்கியம். ஏன்னா வளர்ச்சிங்கிறது மகிழ்ச்சியோட சம்மந்தப்பட்டது. இப்ப இன்பியல் இலக்கியம், அடுத்து நமக்கு இன்பமான இலக்கியம் கிடைக்குது. இன்பமான இலக்கியம் அப்படின்னா திருமணம், வெற்றி, மகிழ்ச்சி அப்படிங்கிறது தான். திருமணங்கிறது என்ன, முல்லை நிலத்துல வருது பாருங்க. முல்லை நில பாட்டுலாம் கற்பு வாழ்க்கை, திருமணம் சார்ந்தது. அங்க நிறைய பொருளாதாரம் கிடைக்குது, மகிழ்ச்சி, சந்தோஷம், நாட்டுப்புற கதைகள் அதெல்லாம் சான்று. இப்போ இங்க என்னென்ன பாத்திரங்கள் இருப்பான்னா கணவன் மனைவி, அதாவது தலைவன் தலைவி பாத்திரங்கள் ரொம்ப முக்கியமான ரோல் வகிக்கும் இந்த முல்லை நிலத்துல. இங்க என்ன மாதிரி விஷயம்னா தெய்வங்கள், தெய்வ நிலை ஆகிறத பத்தி இருக்கும், திருமணத்தை பத்தி இருக்கும், வெற்றியை பத்தி இருக்கும். இங்க இருக்கிற கான்செப்ட் அதுதான். இப்போ அடுத்து மாலை, அடுத்து மூணாவது வந்து மாலை நேரம், அதாவது ஒரு பகல் மங்குகிற நேரம். வயசு பிறப்புல பார்த்தீங்கன்னா முதுமை அடைகிற நேரம் அல்லது மறைகிற நேரம். சில புத்தகங்கள்ல இறப்புன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. சரி, அது காலங்களில் பார்த்தீங்கன்னா இலையுதிர் மரங்கள்ல இருந்து இலைகள் உதிர காலம். இப்போ இங்க அப்போ இது துன்பம், சோகமானது. மாலை நேரம் நமக்கு சோகமானது. அப்ப துன்பியல் அப்படிங்கிறது இலக்கியத்தோடு தொடர்புபடுத்துறாரு. அப்ப இங்க என்ன பாடல்னா கையறு நிலையில் அரசன் இறந்து போனோம்னா பாடுறது, தலைவி இறந்து போனா பாடுறது, தன் உயிரை மாய்த்துக் கொள்வது ஆகிய கையறு நிலை பாடல்கள் இதுக்கான சாம்பிள் பாடல்கள். இங்க என்ன மாதிரி விஷயங்கள் அதிகமா வரும்னா சாவை பத்தி தான் அதிகமா இருக்கும். வீழ்ச்சியை பத்தி, சாவை பத்தி, தோல்வியை பத்தி, பலியிடுதல் பத்தி, இப்படிதான் அதில் கான்செப்ட் இருக்கும். அடுத்து கடைசியா பார்த்தீங்கன்னா இருள், ஒரு நாளினுடைய இறுதி. அதே மாதிரி குளிர்காலம், ஒரு ஆண்டினுடைய இறுதி குளிர்காலம். அதுக்கப்புறம் மனிதனுடைய காலகட்டங்கிறது சிதைந்து போறது, மனிதனுடைய அதை முதுமைன்னு வச்சுக்கலாம், அல்லது மறைவுன்னு வச்சுக்கலாம். அப்புறம் மனிதன் இனமே சிதைந்து போறதா வச்சுக்கலாம். இது சிதைந்து போறது, ஒரு அந்த மனித கூட்டம் அல்லது அந்த தனி மனிதன் சிதைந்து போறதா வச்சுக்கலாம். இதை இறப்புன்னு வச்சுக்கிட்டா ரொம்ப பொருத்தமா இருக்கும். முன்னாடி முதுமைன்னு வச்சுட்டா புத்தகத்துல அதை மாத்தி கொடுத்துருக்குறாங்க, அதை வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் பொருத்தமா இருக்கும். ஆனா சில புத்தகத்துல மன விலக்கு, அதாவது நாம் இன்பத்திலிருந்து விலகுவதாக குறிக்கிறார்கள். இப்ப முன்னாடி துன்பியல் நாடகம் பார்த்தோம்ல, இப்ப இதை என்ன பண்றாங்கன்னா இன்ப வாழ்க்கையிலிருந்து விலகுவதாக பார்க்கிறார்கள். எதை? குளிர்காலத்துல, அதாவது வந்து மனிதனுடைய இறப்புன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த இறப்பை சிதைவுன்னு பார்த்து அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா மன விலக்கு, தன்னுடைய இன்பமான வாழ்க்கையிலிருந்து விலகிறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கான இலக்கணம் அங்கத இலக்கியம். அங்கதமா அதை கேலி உட்படுத்துறது, அதை ஒரு மாதிரி நகைச்சுவைக்கு உட்படுத்தி பார்க்கறது, அது மாதிரி கேலியும் கிண்டலுக்குமா இருக்கிறது அங்கத இலக்கியம். சரியா? அங்கதங்கிறது ஒரு ஒரு புது வகையான உத்தியை பயன்படுத்தி எழுதுறது அங்கதங்கிறது. அப்ப அதுல கதாபாத்திரங்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னா அரக்கர்களும் சூனியக்காரிகளும் கதாபாத்திரங்களா இருப்பாங்க. முன்னாடி வந்து அவருடைய முதுமை பருவத்துல மாலை நேரத்துல வரக்கூடிய கையறு நிலைப்பாட்டுல பாத்திரங்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னா மோகினியா இருப்பாங்க. இங்க வந்து அரக்கனும் சூனியக்காரிகளாகவும் பாத்திரங்கள் இருக்கிறாங்க. இதுல என்னென்ன விஷயங்கள் வரும்னா இருள் நேரமா இருக்கும், மன விலக்குகள், திருமணம் முடிஞ்சு அவங்க விலகி போறதா இருக்கும், தோல்வியா இருக்கும். தோல்வி கூட எப்படி இருக்குன்னா குழப்பங்களா இருக்கும், எதை செய்யறது என்ன செய்யறதுன்னு ஒரு தெளிவில்லாத மனநிலையா இருக்கும், எல்லாம் துண்டு துணுக்கெல்லாம் சிதைந்து போனதா இருக்கும். இதை தான் சொல்றாங்க. தீய சக்திகளுடைய தாக்கம் அதிகமா இருக்கும், அழிவு அதிகமா இருக்கும். இதை பற்றிய விஷயங்கள் தான் அங்கே கான்செப்ட் தான் அங்கே இடம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இவருடைய மிக முக்கியமான வகை பிரிப்பு. தொன்மத்துக்கான 4 வகை வகைப்பாடுகளை இப்படிதான் பிரிக்கிறாரு. இது ஒரு சுழற்சி முறைங்கிறார். இது மீண்டும் மீண்டும் எப்படி ஆண்டுகள் மீண்டும் மீண்டும் வருதோ, மனிதனுடைய பிறப்பு எப்படி மீண்டும் மீண்டும் நிகழ்கிறதோ, அதுபோல இலக்கியம் மீண்டும் மீண்டும் இப்படிதான் உயிர் பெற்றுக் கொண்டே இருக்கின்றன, இயங்கிக் கொண்டே இருக்கின்றன அப்படின்னு சொல்லி இதை அழிக்க முடியாது, இது தொடர் சங்கிலி அப்படிங்கிற மாதிரி அவருடைய சிந்தனையை முன்வைக்கிறாரு. இதை வந்து தீசு நடராஜன் என்ன செய்யறாருன்னா தொல்காப்பியத்தினுடைய குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை, கைக்கிளை பெருந்திணை அப்படிங்கிற 7 திணையை திணையில மட்டும் விளக்கிட்டு 6 திணையில இருக்கக்கூடிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அடிப்படையில இதை வகைப்படுத்துறாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு முயற்சியாக பார்க்கலாம். அதுல கூட நம்ம பார்த்தோம்னா அவர் தெளிவான பிரிப்பை செய்யலை. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருளுங்கிறத மென்ஷன் பண்ணலை. அவர் அப்படி மென்ஷன் பண்ணியிருந்திருக்கலாம். அதை இந்த அவருடைய கான்செப்ட் வந்துங்கிறது ஒரு முன்முயற்சியா இருக்குது தவிர அது முடிந்த முடிவாக இல்லை. நாம் அதை இன்னும் மேலும் நீட்டிக்கலாம். அவர் இன்னொரு சில விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. இந்த குறிஞ்சி முல்லை மட்டும் கிடையாது, நமக்கு மானம், கற்பு, வீரம் போன்றவற்றில் நம்ம தொன்மங்களாக எடுத்து வகைப்பிரிக்க முடியும் தமிழ் சார்ந்து அப்படின்னு சொல்றாரு. அது ரொம்ப முக்கியமானதுதான். நம்ம இன்னும் தொன்மங்களை நம்ம மேலும் வகைப்படுத்த முடியும் தமிழ் சூழல் சார்ந்து அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதெல்லாம் பிற வகை தொன்மங்களை நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப மீண்டும் நம்ம தொன்மத்திறனாய்வை மீண்டும் வலிமைப்படுத்துவதற்கு அல்லது வலுப்படுத்துவதற்கு, அதாவது தமிழ் சூழல் சார்ந்து கட்டமைப்பதற்கான தொடக்க ஸ்பேஸ் அங்கே அவர்கிட்ட இருக்கு. தி. நடராஜன் போட்டு கொடுத்திருக்கிறாரு. நாம தொன்மத்திறனாய்வை யாரெல்லாம் ஆராய்ச்சி பண்ண போறீங்களோ நீங்க அதை நோக்கி முன்னெடுக்க முடியும். தொன்மத்திறனாய்வை தமிழ் சார்ந்த ஒரு தொன்மத்திறனாய்வை கண்டிப்பாக கட்டமைப்பதற்கான ஒரு ஸ்பேஸ் நம்மளுடைய திணை இலக்கியங்கள்ல இருக்கு. இந்த திணை இலக்கியங்களை பயன்படுத்தி ஏற்கனவே தமிழவன் போன்றவர்கள் அமைப்பியல் சிந்தனையை வச்சுக்கிட்டு புதிய கூற்று கோட்பாடு, மொழிதல் கோட்பாடு என்று தனி வகை கோட்பாடுகளை உருவாக்கி வளப்படுத்தி கொண்டிருக்கிறார். தமிழ் திறனாய்வு முறைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அகடரேற்றல், பொது புத்தி, இன்னும் சில விஷயங்களை உருவாக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான சிந்தனை தடங்களை உருவாக்குகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம தொன்மத்திறனாய்வாகவும் அந்த திணை இலக்கியங்களை இன்னும் நீட்டிக்க முடியும். ஏனென்றால் தொன்மத்தை ஒரு வகை மொழி என்று தனியாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருப்பதனால் நம் தொன்மத்தை நாம் அவ்வாறு வளப்படுத்த முடியும், அல்லது தொன்மத்தையும் அமைப்பியலையும் லெவிஸ்ட்ராஸ் போல இணைத்தும் எடுத்து செல்ல முடியும். இப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது புதிய ஆய்வு செய்பவர்களுக்கு என்று கூறி இன்றைய உரையாடலை நிறைவு செய்கிறேன். அடுத்த உரையாடலில் சந்திப்போம். நன்றி தோழர்களே.